எவ்வளவுதான் கஷ்டத்துல பிறந்து வளர்ந்திருந்தாலும் தன்னுடைய வாய் சாமர்த்தியத்தால ஓரளவுக்கு படிப்படியா முன்னேறக்கூடிய வாழ்க்கையில வாழக்கூடிய ரிஷப ராசிக்கு நம்மளுடைய தலைப்பு என்ன போட்டிருக்கோம் அப்படின்னாக்கா, குரு பகவானுடைய வக்ரகதி அப்படிங்கிறது நம்முடைய ரிஷப ராசிக்கு ஏழு விஷயங்கள் லாபகரமா இருக்க போகுது, ஏழு விதமான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரப்போகுதுன்னு போட்டிருக்கோம். அது என்னங்க? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முன்னோக்கிய நகர்வு குரு பெயர்ச்சின்னு சொல்றோம், பின்னோக்கிய நகர்வு வக்ரகதின்னு சொல்றோம். குரு பகவானோட பெயர்ச்சியே எனக்கு பெருசா சாதகமான அமைப்புல இல்லம்மா, இப்ப குரு பகவானுடைய வக்ரகதி மட்டும் எனக்கு சரியா நடந்துற போதா அப்படின்னு யோசிப்பீங்க. நிகழக்கூடிய மங்களகரமான இந்த குரோதி வருடத்துல இப்ப வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தான் நம்முடைய குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மேஷ ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்து வக்ரகதிக்கு மாற போறார். சோ இதன் காரணமா அது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் எப்படிங்க நான்கு மாத காலம் குரு பகவான் வக்ரகதியில மேஷ ராசியில பயணம் செய்ய போறார். சோ இதன் காரணமா நம்முடைய ரிஷப ராசிக்கு யோகமான பலன்கள் இருக்குன்னு நான் சொல்றேன். அது என்ன? இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த தெய்வத்தை உருகி உருகி வேண்டணும், உங்களுடைய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு மனசுக்குள்ள ஆயிரம் இருந்தாலும் சரி, அவ்வளவு சீக்கிரம் உங்களுடைய வாயிலிருந்து வார்த்தையை வாங்க முடியாது. ரொம்ப சாமர்த்தியமான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. ஆனா மத்தவங்களுடைய வாயிலிருந்து அவங்க மனசுல வந்து அடி ஆழ் மனசுல என்ன இருக்குங்கிறத கூட சாமர்த்தியமான பேச்சுனால வாங்கிடுவீங்க. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட ரிஷப ராசிக்கு குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறதுனால யோகமான பலன்கள் உங்களை வந்து சேர போகுதுங்க. முக்கியமா இந்த குரு பகவான்னா யாருங்க? நவ கிரகங்கள்லே, அதாவது ஒன்பது கோள்கள்லே சுபக்கோளாக பார்க்கக்கூடியவர் வியாழன்னு நம்ம அழைப்போம், குருன்னு சொல்லுவோம், பொன்னவன், தேவகுரு, தனக்காரகன், புத்திகாரகன், இப்படியெல்லாம் பல வார்த்தைகளை போட்டு இவரை நம்ம வர்ணிப்போம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஜாதகத்தை நல்ல நிலையில இருந்தாரு அப்படின்னாக்கா வாழ்நாள் முழுக்க ஜீவன கஷ்டம் வராதுங்க, குடும்பமும் நல்ல முறையில இருக்கும். குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதுக்கு பதிமூணு மாசம் ஆகுங்க, அதாவது ஒரு வருஷம் ஆகுன்னு சொல்லலாம். இப்படி ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய நிலையை குரு பெயர்ச்சின்னு சொல்லுவோம். இந்த ஒரு வருட காலத்துல அப்ப அப்ப வந்து வக்ரகதிக்கு மாறுவாருங்க. குரு பார்க்க கோடி நன்மையினும் அதே குரு பார்க்க கோடி தோஷங்கள் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி போகணும் ஜோதிட சாஸ்திரப்படி நாம சொல்லுவோம். குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம எல்லாருக்கிட்டையும் பொதுவா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுவே வக்ரகதின்னு வரப்போ கொஞ்சம் வந்து நம்ம ஜர்க்காவும், என்னடா இது, ஏதாவது நமக்கு நல்லது இருக்குமா, சாதகமா இருக்குமா, பாதகமா இருக்கா அப்படின்னு யோசிப்போம். பொதுவா ஜாதகத்துல குரு இருக்காரு, ராசியில லக்னம் இவை எல்லாமே பொருத்தமாகுங்க. ஜென்ம ராசிக்குள்ள இரண்டாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல, பதினோராம் இந்த ஸ்தானங்கள்ல கோச்சாரத்தை வச்சு பாக்குறப்போ பொதுவாவே நன்மை தாங்க தருவாரு.
அதே நேரத்துல தசநாதனை கோச்சார குரு பார்க்கக்கூடிய காலகட்டத்துல யோகமான பலன்களே நடக்கும். திருமணம், புத்திர பாக்கியம் இந்த மாதிரியான வேண்டுதலுக்கு குரு பகவானை வழிபாடு செய்வது எல்லா வகையிலும் நன்மையை கொடுக்குங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னாக்கா நம்முடைய தமிழ் கோயில்கள்ல குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி அப்படின்னாவே வாக்கிய பஞ்சாங்கத்தைப்படி வந்துட்டு நடக்குது. குரு பகவானுக்கு முக்கிய தலமா இருக்கக்கூடிய கும்பகோணத்தை அருகில் இருக்கக்கூடிய ஆலங்குடி தாங்க குரு பகவானுக்கு பிரசித்தி பெற்ற ஆலயமாவும் இருக்கு. சோ குரு பகவானுக்கு பரிகாரம் என்ன? தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்வதும் குருவுடைய பரிகாரம்னே சொல்லலாம். முக்கியமா வியாழக்கிழமைகள்ல, பௌர்ணமி தினங்கள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபாடு செய்ய குரு பகவானால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கு அப்படின்னாக்கா அந்த பாதிப்புகள் விலகி உங்களுக்கு சகல விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். சோ இப்படிப்பட்ட நேரத்துல குரு பகவான வக்ரகதியினால நம்மளுடைய ரிஷபராசிக்கு ஏழு பலன்கள் இருக்குன்னு நான் சொல்றேன். அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம லிஸ்ட் போட்டு பார்க்கலாங்க. பொதுவா ரிஷபராசிக்கு பொது பலன்களை நான் இப்ப சொன்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேனே, அப்பதான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாக்குறதுக்கு ஒரு உந்துதலா இருக்கும். அதை வச்சு பாக்குறப்ப ரிஷப ராசிக்கு குடும்பத்துல உற்சாகமான நிலை இருக்க போகுது. பொருளாதார நிலை அப்படிங்கிறது சீராக இருக்க போகுது. வியாபாரத்துல ஏற்றமான நிலையை கொடுக்குறாருங்க. சோ இந்த மூன்று விஷயமே உங்களுக்கு ரொம்பவே சாதகமான பலன் தான். சோ இதை தொடர்ந்து நம்ம விரிவா பார்க்கலாங்க. அதாவது வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து வக்ர பயணம் மேற்கொண்டு பின்னாடி நகர்ந்து மேஷ ராசிக்கு பயணமாகிறாரு. முக்கியமா கிட்டத்தட்ட நான்கு மாசம், அதாவது பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் இந்த பயணம் நீடிக்குதுங்க. ரிஷப ராசியில ரோகிணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தான் குரு பகவான் வக்ரகதி மாறுறாரு. அந்த வகையில நம்ம ரிஷப ராசிக்கான பலன்கள்னு பார்த்தோம்னா முதல் விஷயங்க, தனிப்பட்ட வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாக போகுது. வாழ்க்கையில வளமா நலமா இருக்க போறீங்க. முக்கியமா பிசினஸ் செய்யக்கூடியவங்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம். தொழில் ரீதியா பாக்குறப்போ எவ்வளோ போட்டி பொறாமைகளை பார்த்தாச்சு, போட்ட முதல்ல எடுக்க முடியல அப்படின்னு ஒரு மாதிரி போராட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த பிசினஸ் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சின்ன ஒரு கடை க நடைபாதை வியாபாரம் செய்றீங்களா, உங்களுக்கு காலமே பொற்காலமா மாறப்போகுது. புதுசு புதுசா தொழில் யுக்திகளை கத்துக்கிட்டு அதை வந்துட்டு தொழில பயன்படுத்தி முன்னேற்றத்துக்கு போக போறீங்க. நல்ல லாபம் உங்க கையில நிக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களோட திறமைகளை வளர்த்துக்க போறீங்க. பொழுதுபோக்கான விஷயங்கள்ல உங்க மனசு ஈடுபடுங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. தொழில் ரீதியாவும் சரி, தனிப்பட்ட ரீதியாவும் சரி, உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் உண்டு. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தாக்கும், வாழ்க்கையே வளமாக மாற்றக்கூடிய உங்க திறன்களை அதிகரிக்க போறீங்க. சம்பளம் உயரும். உங்க சம்பளத்தை வந்து அதிகரிச்சுக்க போறீங்க. ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, இன்னும் உபரி வருமானத்துக்கான வழியை தேடிக்க போறீங்க. இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்குங்க. அடுத்து ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது துளி அளவு இருக்காது.
இத்தனை காலமா ஓகேங்களா, பண கஷ்டம் அப்படிங்கிறது கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு ரிஷபராசி மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்க. அந்த நிலை சுத்தமா மாறப்போகுது. ஒத்த பைசா கடன் இல்லாம கடன் அடைத்து கையில நல்லா கையிருப்பு சேமிப்பு உயரப்போகுது. பொருளாதார ரீதியா பாக்குறப்போ நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற போகுது. எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானம் மட்டும் செயல்பட்டீங்கன்னா போதும். நினைச்சது நினைச்ச மாதிரி ஏமாற்றம் இல்லாம வெற்றி பெறலாம். உங்களுக்கு வரக்கூடிய பொறுப்புகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு பணியை செய்தாலும் சரிங்க, ஆனா கொஞ்சம் கவனமா மட்டும் இருக்கணும். காலம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு எந்த ஒரு விஷயத்திலும் இறங்காதீங்க. முக்கியமா யாரையும் நம்பாதீங்க. அடுத்து அந்த மூணாவது விஷயம் பார்த்தோம்னாக்க உறவுகள் மேம்படுங்க. இந்த காலத்துல உங்களுடைய உறவுகள் மேம்படும். உங்களுக்கு அன்புக்கு உரியவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஆழமான ரொம்பவே இணக்கமான உறவு உண்டாக போகுது. காதலா இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். முக்கியமா வேலையில நீங்க எதிர்பாராத பாராட்டுகள் பெறுவீங்க, அங்கீகாரம் கிடைக்கும். நான் பாட்டுக்கு மாடு மாதிரி உழைக்கிறேன், அங்கீகாரம் கிடையாது. நான் செஞ்சு கொடுக்குற வேலைக்கு மத்தவங்க வந்து பேர் போட்டுக்கிட்டு போறாங்க, அவங்க வந்துட்டு பாராட்டுகளை பெறுறாங்க. என்னுடைய வேலைக்கு மத்தவங்களுக்கு தான் வந்து கிரெடிட்ஸ் கிடைக்குது, எனக்கு வந்துட்டு அங்கீகாரம் இல்லை, நான் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த ஊதியம் எனக்கு இல்லைன்னா யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? இந்த காலகட்டம் உங்களுடைய வேலைக்கு தகுந்த பலன்களை அள்ளி தருங்க. புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில்ல வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அப்பா கூட இருந்த உங்க உறவுகள்ல சிக்கல்கள் இருந்துச்சு இல்லையா, அந்த சிக்கல் நிலை மாறப்போகுது. அண்ணன் தம்பி உறவுல இருந்த சிக்கல்கள் மாறப்போகுது. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்த பேசுறதாலும் சரிங்க, யோசிச்சு பேசுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க, சரியான நேரத்துக்கு தூக்கம் இருக்கட்டும். வெளி உணவுகளை தவிர்த்துருங்க. முக்கியமா மத்தவங்க கிட்ட பேசுறப்போ வார்த்தைகள் நிதானம் இருக்கட்டும். வீண் வாக்குவாதம் வேணாம், வாயை கொடுத்து மாட்டிக்க வேணாங்க. சண்டைக்கும் யார்கிட்டயும் போகாதீங்க. யார் மனசையும் புண்படுத்துற மாதிரியும் பேச வேணாங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரிங்க, யோசிச்சு முடிவு எடுக்கிறது சிறப்பு. அடுத்த நான்காவது விஷயம், முழுக்க முழுக்க வந்து நமக்கு கெட்டது மட்டுமே நடக்குதுன்னு நீ நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. முழுக்க முழுக்க எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. ஆரோக்கியத்திலும் சரி, குடும்பத்திலும் இருந்து உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் எல்லாமே காணாம போகுது. தலைக்கு வந்தது தலை பாகையோட போக போகுது. வேலை ரீதியா பார்த்தாலும் சரி, குடும்ப ரீதியா பார்த்தாலும் சரி, நட்பு வட்டாரத்துல பார்த்தாலும் சரி, வெளியிலயும் சரி, வீட்லயும் சரி, உங்களுக்கு சாதகமான அமைப்புலதான் இந்த காலகட்டம் உங்களுக்கு பதில் கொடுத்திருக்கு. முக்கியமா வேலை ரீதியா சிம்மாசனத்துல அமரக்கூடிய காலங்க. உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு வேலை கூட எனக்கு உருப்படியா இல்லைன்னு நினைச்சீங்க இல்லையா, இல்ல ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கீங்களா, நல்ல வேலை கிடைக்க போகுது. ரொம்ப கம்பீரமா நடை போட போறீங்க. அதாவது திண்ணையில படுத்திருந்தவங்க திடுக்குன்னு வந்துச்சான்ற வாழ்க்கை மாதிரி நீங்க வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்த காலகட்டம் போய் உங்களை தேடி நிறைய வேலை வாய்ப்புகள் வரப்போகுது. புரியுதுங்களா?
ஆனாலும் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். ஓகேங்களா? அடுத்ததா ஐந்தாவது ஒரு விஷயம், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள்ல ஏமாற்றம் ஏற்படலாங்க. நான் அதுக்கு தான் முன்னாடி சொன்னேன், விழிப்புணர்வோடு இருக்கணும். பணவரவு நல்லா இருக்கு, தொழில் ரீதியா நான் நல்லா இருக்கேன், தனிப்பட்ட வாழ்க்கையும் எனக்கு சிறப்பா இருக்கு, குடும்பத்திலயும் சந்தோஷம் இருக்கு அப்படின்னு சகல விதங்களையும் எனக்கு நல்லதா இருக்கிறப்போ நான் கொஞ்சம் தாறுமாறா போறேன், எனக்கு எதுவும் வேண்டாம், எதை பத்தியும் எனக்கு கவலை இல்லைன்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே சாதகமான அமைப்புள்ள உங்களுக்கு பாதகமா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனமா இருக்கணும். மத்தவங்களும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி உங்களை ஏமாத்துறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். ஸோ இந்த நல்ல காலத்துல கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வண்டி வாகனம் ஓட்டுறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அப்படி கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டோம் அப்படின்னாக்கா விபத்துல ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்னம்மா நீ இப்படி சொல்ற அப்படின்னு யோசிக்காதீங்க. முன்னெச்சரிக்கை அப்படிங்கறது கடவுள் கொடுத்ததுங்க. குரு பகவான வக்ரகதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார ரீதியா ஏத்துறப்போ உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் குறைபாடுகள் வரதாங்க செய்யும். எல்லாமே சரியா இருந்தது அப்படின்னாக்க அது வந்துட்டு உங்களுக்கு ஜாதகமே சரியில்லைன்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? சோ கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம கவனமா இருக்கிறது தான் கடவுள் கொடுத்த அனுகிரகம். இப்போ ஒரு மலை மேல நம்ம உச்சிக்கு போகணும், நேரா போக முடியுமா? சறுக்கி கீழே வந்துருவோம் இல்லையா? அந்த மலையை குடஞ்சு சுத்தி சுத்தி நம்ம மேல போகிறப்பதான் அந்த மலையோட உச்சிக்கு போக முடியும். அதே மாதிரிதான் ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் கொஞ்சம் கவனமா வண்டி ஓட்டணும். முக்கியமா உடல் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதாவது உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வயிறு கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல உணவும் உறக்கமும் தாங்க ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். மத்தபடி சத்தியமா சொல்றேன், சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்ததான் ஆறாவது ஆரோக்கிய மேம்பாடு. சிறந்த மனநலம் இருக்கும், உடல் ஆரோக்கியம் ஏற்பட போகுது. ஆரோக்கிய ரீதியா உங்களுடைய ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையும் அதிகரிக்க போகுது. எப்பயாவது ஒண்ணு தலைவலியோ காய்ச்சலோ ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு, உடல்ல வந்து பாதிப்பு ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. ஏன்னா கண் திருஷ்டி அதிகங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சும்மா தெம்பா ஏஞ்சி நிக்கிறானே, நல்லா காளை மாதிரி முரட்டு காளை. அதுக்கு ரிஷபராசிக்காரங்கள் தான் பாக்குறதுக்கு தோற்றமே அப்படிதான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள அது எவ்வளவு வேதனைப்படுதுங்கிறத கடவுளுக்கு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். சோ ஆரோக்கிய ரீதியா பிரச்சனை வந்துட்டு சால்வுங்க. அடுத்தா ஏழாவதா நிதி பிரச்சனை. நிதி எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களுடைய சேமிப்புகள் உயரும். உங்களுடைய நிதி நிலையே மாறப்போகுது. அதான் சொன்ன இல்லையா, அப்படியே கழுத்து நெரிக்கிற கடன் பிரச்சனை அந்த நிலையே மாறப்போகுது. கடன்கள் குறையும். ஒரு சிலருக்கு பயணங்கள் மேற்கொள்வதனால பணவரவு உண்டு. அதிகமா இந்த காலகட்டத்துல பயணம் மேற்கொள்வீங்க. பயணத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாடு செல்வீங்க. நல்ல வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். அது சொன்னல, கடவுள் நினைச்சிட்டாரு அப்படின்னாக்க சகல விதங்களும் நன்மைகளும் கொடுக்க முடியும். கடவுள் நினைச்சிட்டாரு அப்படின்னாக்க சகல வித நன்மைகளையும் மாத்தி தீமையா மாத்த முடியும். அந்த வகையில குரு பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ஏழு விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகளை கொடுத்திருக்காங்க. சோ எந்த இடத்துல வந்து நீங்க பார்த்தோன்னா சரியா பயன்படுத்துறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய பலன்கள் இன்னும் கூடும். இல்ல குறையறதுக்கு வந்து உங்களுடைய கவனக்குறைவும் உங்களுடைய விழிப்புணர்வு இல்லாத தன்மையும் தான் அது காரணமா இருக்குங்க. மத்தபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய ரிஷப ராசிக்கு உண்மையா சொல்றேன், உங்களுக்கு சாதகமான கடவுள் யாரு? சிவபெருமான், மகாலட்சுமி தாயார். இவங்களுடைய அனுகிரகத்தினால உங்க வாழ்க்கையே சிறப்பா மாறப்போகுது. புரியுதுங்களா? மேலும் சொல்லணும்னா மனசுல தைரியம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்க போகுது, உங்களுடைய தன்னம்பிக்கை உயரப்போகுது, வாழ்க்கையில முன்னேறத்துக்கு வேகம் காட்டுவீங்க, மனக்குழப்பங்கள் நீங்கும், தீவிர உழைப்போடு அதிக முயற்சிகள்ல ஈடுபடுவதன் காரணமா வெற்றி உண்டு. நீங்க மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா வரப்போகுது. திடீர் செலவுகளும் உண்டாகலாம். அந்த திடீர் செலவுகளும் உங்களுக்கு சுப செலவுகளா இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க எல்லா காரியங்களும் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்களை தாண்டி வெற்றி பெறலாம். முக்கியமா எல்லா காரியங்களையும் அதிக கவனம் வந்து உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. தொழில வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும். தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் சரக்குகளை எல்லாமே வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து வீண் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் அதுலயும் வந்து வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கவனமா இருக்கணும். அலுவலக வேலைகளை வந்துட்டு உடனே முடிச்சிடணுங்க. இல்ல இப்ப செய்யலாம் அப்ப செய்யலான்ற ஒரு நிலை மட்டும் இருக்கக்கூடாது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநபர்களால ஏதாவது குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால யாரையுமே நம்மளுடைய வீட்டு விஷயத்துல தலையிடாம பாத்துக்கோங்க. சொந்த விஷயங்களை வந்து அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்கிறன்ற பேர்ல பகிர்ந்துக்காம இருப்பது சிறப்பு. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டம். முக்கியமா பிள்ளைகளுடைய நலனுக்காக செலவு செய்ய போறீங்க. உங்களுடைய புத்தி கூர்மையினால வெற்றி உங்களை தேடி வருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகளையும் பொறாமைகளையும் சரி செய்ய போறீங்க. அவற்றையெல்லாம் சமாளிச்சு சாதனை புரிய போறீங்க. சமயத்துக்கு உதவக்கூடிய உங்களுடைய சமோகித புத்தியினால பிரச்சனையில இருந்து தப்பிச்சிருவீங்க. பரிகாரம்னு கேட்டோம்னாக்க செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானை தரிசித்து வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நீடிக்கும். சிறப்பான பரிகாரம் கேட்டனாக்கா அரளி பூவை வாங்கி மாலையா கட்டி முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வேலுக்கும் சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கும். வந்த துன்பத்துக்கும் வரக்கூடிய துன்பத்துக்கும் அந்த முருகப்பெருமான் பொறுப்பேற்றுப்பார். நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய விஷயம், அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டை விட்டு வெளியே கிளம்புறப்போ ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை ஆறு முறை சொல்லிட்டு வெளியில கிளம்புறப்போ நீங்க போகக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவுல இருக்கும். அதிர்ஷ்டமான எண்கள்னு பார்த்தோம்னாக்கா ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான ஓரைகள்னு பார்த்தோம்னாக்கா சூரியன், செவ்வாய், குரு. இந்த ஓரைகள்ல உங்களுக்கு சாதகமான விஷயங்களை நீங்க வந்து செய்யலாங்க. அதிர்ஷ்டமான திசைகள்னு பார்த்தோம்னாக்கா கிழக்கு மற்றும் தெற்கு திசை. அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிறு, செவ்வாய், வியாழனுங்க. ஆக மொத்தத்துல இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது அடுத்து வரக்கூடிய நான்கு மாத காலத்துக்கு ரிஷப ராசிக்கு அவரால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது நூத்துக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சாதகமான பலனை தான் கொடுத்திருக்காருங்க. சரியா பயன்படுத்திட்டா மட்டும் போதும். மறக்காம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அவருக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த நாட்கள்ல மஞ்சள் நிற ஆடைகளை நீங்களும் பயன்படுத்துவதனால மங்களகரமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.